ஏன் அம்மா வரனா? ஆ அம்மா வர. தம்பி என்ன பண்ணீங்க காலையிலேருந்து? காலையில் வந்தீங்களே. ஏன்பா காலையில் வந்து என்ன பண்ண? போய் இப்போ ஏதாவது தூக்கிட்டு வரணும். என்னது இது? அண்ணன் செருப்பா? ஆ வேற எதுவும் தம்பி விளையாட இல்லையா? வச்சுட்டு வாங்க. காலையில் வந்தியே, அதுக்கப்புறம் வீட்டை பக்கமே வரல. ம் சாப்பிட்ட சாமி? தங்கப்பிள்ள இங்கே வாப்பா. ஏன் இங்கே கீழெல்லாம் இவ்வளோ ஈரமாக இருக்கு? இங்கே ஒரு சாக்கு போடுங்களாம்மா. அம்மா செருப்பு செல்ல வேணாம். ஆய் உன் பொம்மைலாம் எங்கே? உன் பந்து எங்கே? பந்து வீட்டில் கிடக்குது. இங்கே பாருடா. டேய் ஜோப்பையா, ஒரு எலும்பு ஒன்று எடுத்துட்டு வாங்கம்மா. பிஸ்கெட்டா? தங்கப்பிள்ளம்பா அம்மா கிட்ட வா. தங்கம்மா அம்மா கிட்ட வா. உடம்பு எப்படி இருக்கு? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் ஒரு குட் மார்னிங் மெசேஜ் சொல்லுங்கள். இந்தாப்பா வா சாமி. அம்மா வரமா? என்ன ஒரு கராக்கி. டேய் ம் சாக்கு இல்லைப்பா.
சாக்கு இருக்கு.
ஏம்மா இருக்குது?
புது சாக்கு இல்லக்கா.
பழைய சாக்கெலாம் இல்லையா? சரி ஒன்று
பழைய சாக்கு எதுவும் இல்லைக்கா. அந்த மேட்டு தாக்கா இங்கே போட்டு வச்சுருக்கேன்.
சரி ஒன்று எடுத்து போடுங்கம்மா. எல்லா இடமும் ஈரமாக இருக்குது.
சாக்கா மேட்டு.
ஏதாவது போட்டு விடு. ம் ஏன் காலிலேருந்து இன்னும் இவனுக்கு எதுவுமே சாப்பாடு கொடுக்கலையா? அப்படி போட்டுப்பா. கொடுப்பா நம்ம.
சத்தி ஜோக்கு சாப்பாடு போடல காலைல.
தயிர் எதுவும் போடல?
ஜோக்கு சாப்பாடு.
இல்லக்கா, பிஸ்கெட் ஒன்று போட்டு.
அது கூட கொடுக்கணுமே. ஒரு தயிர் பாக்கெட்டு கொஞ்சம் ஒன்று போட்டு எடுத்துட்டு வா. என்ன Joe, எல்லாம் பிஸியாக இருக்கிறதுனால உன்னை யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்களா? ம் ஏன்பா இங்க வா. என்ன எடுத்துகிட்டு போகிறான் அண்ணன்? மதியம் அங்கேருந்து ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்து போட்டு விடு.
சரிங்க.
பட்டுப்புல என்னது? அப்பா எங்க? தலைவர் ரொம்ப பிஸியோ? தங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரு குட் மார்னிங் சொல்லு. உன் ஃப்ரெண்டு நீ பண்ண சேஷ்டையெல்லாம் பார்த்துட்டு ஏன்டா இப்படி பண்ணன்னு கேட்டாங்க. ம் என்ன சொல்லலாம்? ம் சேட்டை இன்னைக்கு கொஞ்சம் சேட்டை.
தலைவருக்கு இப்படி கொடுக்கணும், உடச்சி உடச்சி கொடுக்கணும். ம். ஐயோ, இப்போ ரெண்டாக கொடுத்துட்டணும். Sorry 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 sorry. பாதி பாதி கொடுப்பான், ஒன்றா கொடுத்துட்டுனா கீழே தள்ளிட்டாரு.
ஆ. ஓஹோ.
வேணா சாமி,
இப்போ காலைல பிஸ்கெட் சாப்பிட்டான் பாரு, அதெல்லாம் சாப்பிட்டோம்.
இப்போ சாப்பிட்ட கீழே கிடந்ததை சாப்பிடணும் தான்.
சரி சரி.
தங்கப்பிள்ள, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தங்கம் தங்கம் தங்கம், நல்லா இருக்கியா? ஐயோ, இது என்ன நாக்கு புதுசா? டேய், என்னடா வித்தியாச வித்தியாசமாக பண்ணுற? ஏதாவது பண்ணுற, அப்புறம் ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுதுடா.
ஆ, அது புடப்படுத்துறாங்களே, புடப்ப கூட பிறந்தவங்க வச்சு இல்லையா? அந்த வேற குப்பையாக இருக்குது, அள்ளிட்டு.
ஜோகட்டி, தயிர் சாப்பிடலாமா? வச்சுக்கோங்க. ம், போச்சு. அண்ணா தயிர் எடுத்துட்டு வரானா?
போடுங்க.
ரெண்டு நாள் ஆச்சு தானே குளிச்சு.
யாருக்கு தேவா? நேற்று வெறும் தண்ணி போட்டு கழுவி அவ்வளோதான்.
நீ ஷாம்பு போட்டு குளிக்க கேட்டுரும்.
அந்த சரி, நான் உனக்கு போட்டு அனுப்புறேன்.
என்ன சாமி பார்க்குற? ஐயோ, உன்னதான் சாமி சொன்னா. டேய் டேய் கழுத, யார் அந்த படா ராஸ்கல்? டேங்க பாரா சேட்டைக்காரா. Hello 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 hello. No, அப்படியே சாப்பிட்டு உட்கார்ற மாதிரியே தான். நோ தயிர் சா அப்படியே நோ பார்த்த ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். வயசு சுற்றி போதும் வை. சாப்பிட்டு தான் போய் உட்காருவாரு தர பாருடா. எம்பிட்டு நல்லவன்டா டேய் நீ. உன் ஃப்ரெண்டுங்கிட்ட நல்ல பேர் வாங்கவே நடிக்கிறடா டேய். நான் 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 வெரி நல்ல பையன். ம், ஐயோ ஐயோ, அச்சோ அச்சோ, இப்படிலாம் பண்ணீங்கன்னா.
குட் பை. சாப்பிடு. சாரி, எல்கேஜி சார்.
ஏ சோம்பேறி, ஏஞ்சி நின்று தான் சாப்பிடாண்டா. படுத்துட்டே சாப்பிட்டா எப்படிடா சாப்பிடுவ? ஏ சோம்பேறி பையா.
சாப்பிட்றா, சாப்பிடு. குட் பை, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, ஐஸ்ன்னு நினச்சிருப்பானோ. டேய் கரு, தயிர் தான் சாப்பிட்றா. சரி, அப்போ நீ சாப்பிட போ.
சரி.
காலெல்லாம் அழுக்கா இருக்கு, வேணாம் Joe, குளிக்க வைப்போம்.